அஜித், விஜய் இருவருமே சமகால நடிகர்கள் என்பதால் அவர்களது படங்களுக்கு எப்போதுமே போட்டி இருக்கும். கடைசியாக கடந்த 2022ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு அஜித்தின் துணிவு மற்றும் விஜயின் வாரிசு ஆகிய திரைப்படங்கள் திரைக்கு வந்தன. அதன் பின்னர் தற்போது அவர்கள் நடித்த பழைய படங்கள் ரீ-ரிலீஸ் செய்யப்பட்டன. அந்த வகையில் விஜயின் கில்லி திரைப்படம் கடந்த மாதம் வெளியாகி வெற்றி நடை போட்டு வரும் நிலையில் அதற்கு போட்டியாக அஜித்தின் இரண்டு படங்கள் களம் இறங்கியுள்ளன. பொதுவாகவே விஜய், அஜித் படங்கள் ரிலீஸ் ஆனால் அதன் பாக்ஸ் ஆபீஸ் நிலவரத்தை வைத்து சமூக வலைத்தளங்களில் ஒரு விவாதமே நடக்கும். அந்த வகையில் கில்லி படம் ரீ-ரிலீஸ் ஆகி முதல் நாளே ரூபாய் 8 கோடி வசூலித்து வரலாறு படைத்தது. தற்போது அஜித்தின் தீனா மற்றும் பில்லா என இரண்டு படங்கள் ரீ-ரிலீஸ் ஆனதால் அந்த படங்கள் கில்லி பட வசூல் சாதனையை முறியடிக்குமா என்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் நிலவி வந்தது. ஆனால் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கிறது. கில்லி படத்தின் முதல் நாள் வசூலில் பாதி கூட பில்லா படமும் தீனா படங்களுக்கு கிடைக்கவில்லையாம். அந்த இரண்டு படங்களுமே முதல் நாளில் 1 கோடி கூட வசூலிக்கவில்லை என கூறப்படுகிறது. அப்படத்தை பெரிய அளவில் ப்ரமோட் செய்யாததும் அதன் வசூல் பாதிப்புக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி அடுத்தடுத்த நாட்களில் முன்பதிவு எதிர்பார்த்த அளவு இல்லாததால் அப்படங்கள் தியேட்டர்களில் இருந்து தூக்கப்படவும் வாய்ப்புள்ளதாம்.